அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இரவு நல்லா ஆரோக்கியமாக தூங்கிட்டு இருப்போம். திடீர்னு சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு ஒரு உணர்வு ஏற்பட்டு தூக்கம் கலைஞ்சு போய் சிறுநீர் கழிச்சிட்டு வருவோம். ஆனால் சிலர் தூங்கும்போதே சிறுநீர் கழிச்சிருவாங்க. குழந்தைங்களாக இருந்தால் இந்த பிரச்சனை இல்லை, ஆனால் பெரியவங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா மிகப்பெரிய மானக்கேடு. இந்த பிரச்சனை சரி செய்வதற்கு எளிமையான மூன்று செயல்முறை செஞ்சால் போதும். இனிமேல் தூங்கும்போது நம்மளுக்கு யூரின் அப்படின்ற ஒரு பிரச்சனையே வராது. நிம்மதியாக காலை வரைக்கும் நம்ம தூங்கலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. தூங்கும்போது யூரின் வராமல் தடுக்கக்கூடிய மூன்று சுவாரஸ்யமான செயல்முறைகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பிறந்த குழந்தையிலிருந்து அது ஐந்தாவது போகிற வரைக்குமே சிலர் தூங்கும்போது இன்ட்ரோல் போயிடுவாங்க. ஆனால் இந்த பிரச்சனை வளர்ந்த பிறகு சில பெரியவங்களுக்கும் இருக்கும். இது மிகப்பெரிய அவமானமாக அவங்க நினைக்கிறாங்க. நம்ம செய்யக்கூடிய சிறிய அறியாமல் செயலால் நம்ம நல்லா ஆரோக்கியமாக தூங்கிட்டு இருப்போம். திடீர்னு யூரின் வர மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டு தூக்கம் கலைந்து நம்ம யூரின் போவோம். ஆனால் நம்ம சரியாக திட்டமிட்டு சில விஷயங்கள் செஞ்சோம் அப்படின்னா நம்ம தூக்கம் கலையாது. காலை வரைக்கும் நிம்மதியாக நம்ம தூங்கலாம். நம்ம காலை எழுஞ்ச பிறகு யூரினும் போகலாம். நம்ம இந்த விஷயத்த குழந்தைகளுக்கும் கடைப்பிடிச்சோம் அப்படின்னா குழந்தைகளும் நைட்டு தூங்கும்போது யூரின் போகாது. சிறுநீர் என்பது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்க்கழிவு. அந்த நீர்க்கழிவு ரத்தம் தான் ஒவ்வொரு உறுப்புகளிலிருந்து ஒவ்வொரு செல்லிலிருந்து கொண்டு வரும். கொண்டு வந்து சிறுநீர் பையில் சேகரித்து அந்த சிறுநீர் பையிலிருந்து நம்ம சிறுநீர் கழிப்போம். இதை நம்ம தூங்கும்போது இந்த உணர்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னா தூக்கம் கெட்டுடும். அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு தூக்கமே வராது. இந்த விஷயத்தை எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படின்னா ஈர்ப்பு விசை முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம தூங்குவதற்கு முன்பு ஒரு தொண்ணூறு நிமிடம் அல்லது ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி நம்முடைய காலும் இதயமும் சமமாக இருக்கிற மாதிரி படுக்கணும் அப்படின்றாங்க. ஒரு இருபது முதல் முப்பது நிமிடம். இதற்காக உங்கள் கால் வைக்கக்கூடிய இடத்துல தலையணையை கூட நீங்கள் வச்சுக்கலாம். இவ்வாறு செய்யும்போது உங்கள் காலும் உங்கள் இதயமும் ஒரே மட்டமாக சம அளவில் இருக்கும். இதன் மூலம் நம் கால் பகுதியில் கூடிய திரவமானது இரத்த ஓட்டத்திற்கு செல்லும். அந்த இரத்த ஓட்டத்தில் அந்த திரவத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை சுத்திகரித்து சிறுநீர் பைக்குள் செலுத்தும். நீங்கள் தூங்குவதற்கு முன்பே சிறுநீரை நீங்கள் கழிச்சிடலாம். இதனால் தூங்கும்போது சிறுநீர் கழிக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்படவே ஏற்படாது. இதை செய்யும்போது கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். தூங்குவதற்கு மிக அருகில் இதை செய்யாதீர்கள். கால் இதயத்தை விட உயரமாக இருப்பதை நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இதயத்தை விட உயரம் குறைவாக வச்சிருந்தீங்கன்னா இந்த செயல்முறை பலனளிக்காது.
மேலும் இரத்த கட்டிகள், கடுமையான இதய செயலிழப்பு, குறைந்த இரத்த அழுத்தம் இருப்பவர்கள், காலில் நரம்பு பாதிப்புள்ளவர்கள் இதை செய்வதற்கு முன்பு மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு நீங்கள் செய்யணும். தூங்குவதற்கு ஒரு மணி நேரம் முன்பு உங்களுடைய கால் இதயத்திற்கு மேலாக வைத்திருக்கும் போது காலில் இருக்கக்கூடிய திரவ பகுதி இரத்த சுத்திகரிப்புக்கு சென்று அதில் இருக்கக்கூடிய சிறுநீரை சிறுநீர் பைக்குள் செலுத்திவிடும். தூங்குவதற்கு முன்பாகவே நீங்கள் சிறுநீர் கழிச்சிருவீங்க. இந்த செயல்முறை மூலம் தூங்கும்போது சிறுநீர் கழிக்கணுன்ற உணர்வு ஏற்படாது. இரண்டாவது செயல்முறையாக தூங்குவதற்கு முன்பு நம்ம சிறுநீர் கழிச்சிட்டு படுப்போம். ஏன்னா தூங்கும்போது சிறுநீர் வரக்கூடாது என்பதற்காக. ஆனால் இந்த செயல்முறையை இரண்டு முறை செய்யணும் அப்படின்றாங்க. வழக்கமாக நம்ம சிறுநீர் கழிக்கிறோம் இல்லையா, அந்த முறையில் சிறுநீர் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் இருபது அல்லது முப்பது நிமிடம் அமர்ந்து மறுபடியும் எழுந்துச்சு நம்ம சிறுநீர் கழிக்கணும். சிறுநீர் வராட்டாலும் குறைந்த அளவு சிறுநீராக வச்சு நம்ம கழிக்கணும். இவ்வாறு செய்யும்போது சிறுநீர் பையில் இருக்கக்கூடிய முழு சிறுநீரும் முற்றிலுமாக வெளியேறி சிறுநீர் முற்றிலுமாக காலியாக இருக்கும். மேலும் புரோஸ்டேட் சுரப்பி வீக்கமுள்ள நபர்களுக்கு இது மிகவும் பயனுள்ள ஒரு செயல்முறையாக அமையும். இதில் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, சிறுநீர் வரலன்னு நம்ம போட்டு அழுத்தக்கூடாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இருபது அல்லது முப்பது நிமிடம் கழித்து மீண்டும் சிறுநீரை கழிச்சோம் அப்படின்னா சிறுநீரகப்பை முற்றிலுமாக காலியாகிடும். மூன்றாவது ஒரு செயல்முறையாக ஒரு நாளைக்கு நம்ம அஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சு லிட்டர் தண்ணியை நாம் காலை முதல் மதியம் வரைக்கும் மேக்ஸிமம் எழுபத்தஞ்சி சதவீதம் தண்ணியை மதியத்திற்கு முன்பாகவே குடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் மாலை நேரங்களில் அல்லது மதியத்துக்கு பிறகு நாம் அந்த தண்ணீரை சிறுநீராக நம்ம வெளியேற்றிட முடியும். மாலை நேரம் வர வர நீங்கள் மீதி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சி சதவீத தண்ணீரை தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மாலை நேரத்தில் இரவு பொழுதில் அதிகமாக குளிர்பானங்கள், மதுபானங்கள், சோடா போன்ற பழரசங்கள் இவை அனைத்தும் சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும். இவை சாப்பிடுவதன் மூலம் சிறுநீர் பையை தூண்டி சிறுநீரகங்கள் வேகமாக செயல்பட வைக்கும் அப்படின்றாங்க. இதனால் நம்ம தூங்கும்போது சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு உணர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நாளைக்கு தேவைப்படக்கூடிய தண்ணியில் எழுபத்தஞ்சு சதவீதம் தண்ணீர் நீங்கள் மதியத்திற்கு முன்பாகவே குடிச்சிடணும். அவ்வாறு குடிச்சிங்க அப்படின்னா இரவு தூங்கும்போது சிறுநீர் கழிக்கக்கூடிய உணர்வு ஏற்படவே ஏற்படாது. இந்த செயல்முறையை மூன்றும் ஒரே நாளில் செயல்படுத்திட முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். திடீர்னு ஒரு ப்ராக்டிஸ் பண்ணணும், ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா ரொம்ப சவாலாக இருக்கும். படிப்படியாக ஒவ்வொரு செயல்முறையாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். முதல்ல திரவத்தை குடிக்கக்கூடிய கால அளவை நீங்கள் மாற்றணும். மதியத்துக்கு உள்ளாகவே எழுபத்தஞ்சி சதவீத தண்ணீரை நீங்கள் குடிச்சிடணும். இரண்டாவது, உங்களுடைய காலை இதயத்துக்கு மேலே தூங்குவதற்கு ஒன் ஹவர் முன்னாடி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய செயல்முறையை நீங்கள் கடைபிடிக்கணும். இந்த செயல்முறையை நீங்கள் கடைபிடிப்பதன் மூலமாகவும் இரவு தூங்குவதற்கு முன்பாக சிறுநீரை நீங்கள் கழிச்சிருவீங்க. இதன் மூலம் தூங்கும்போது சிறுநீர் கழிக்கணும் அப்படின்ற உணர்வு ஏற்படாது. மூன்றாவது செயல்முறையாக நீங்கள் தூங்குவதற்கு முன்பு இரண்டு முறை சிறுநீர் கழிக்க வேண்டும். முதல் முறை சிறுநீரம் கழித்த பிறகு இருபது அல்லது முப்பது நிமிடம் காத்திருந்து அதன் பிறகு மீண்டும் சிறுநீர் கழிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் தூங்கும்போது சிறுநீர் கழிக்கின்ற உணர்வு ஏற்படவே ஏற்படாது. சின்ன குழந்தைங்களுக்கு இதை கடைபிடிக்கிறது ரொம்ப சவாலாக இருக்கும். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு இது சுலபமாயிடும். அவங்க தூங்கும்போது சிறுநீர் கழிக்கவே மாட்டாங்க. பெரியவங்க இது ஆரம்பத்தில் ஈஸியாக இருக்கும், அதுக்கப்புறம் இதை அவங்க ஈஸியாக ஃபாலோ பண்ணிடுவாங்க. அவங்களும் தூங்கும்போது சிறுநீர் கழிக்கக்கூடிய உணர்வு ஏற்படாது. இதெல்லாம் பண்ணியும் என்னால் முடியல அப்படின்னா வேறு வழியே இல்லை, நீங்கள் அடல்ட் டயப்பர் தான் யூஸ் பண்ணி ஆகணும். இது ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். இதுக்காக நாம் இவ்வளோ மெனக்கெட்டு செய்யணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம ஒரு பொது இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா பெரும்பாலும் வீட்டை விட்டு வெளியே போகும்போதே பெரும்பாலுமான பெண்கள் சிறுநீர் கழிச்சிட்டு தான் வெளியே போவாங்க. காரணம், பொது இடத்துல டாய்லெட் இருக்குமோ இருக்காதோ, அந்த இடத்துல ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு அவங்க வீட்டை விட்டு வெளியே வரும்போதே சிறுநீர் கழிச்சிட்டு தான் வெளியே வருவாங்க. இதுவே அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க அப்படின்னா ரொம்ப தூரமாக இருக்குது வீடு, ஒரு இருபது அல்லது முப்பது நிமிடத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அவங்க ஆஃபீஸிலே சிறுநீர் கழிச்சிட்டு தான் வெளியே கிளம்புவாங்க. காரணம், போகிற இடத்துல பப்ளிக் டாய்லெட் இருக்குமோ இருக்காதோ அல்லது ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்குமோ அப்படின்ற ஒரு கவலையாலே அவங்க இந்த முன்னேற்பாடு செஞ்சுட்டு போவாங்க. ஆனால் ஆண்கள் இதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா நினச்ச இடத்துல நினச்ச மாதிரி அவங்க சிறுநீர் கழிச்சிருவாங்க. இது ஆரோக்கியமான ஒரு விஷயம் கிடையாது. நாம் சிறுநீரக கண்ட இடத்துல கழிச்சோம் அப்படின்னா இதன் மூலம் சிறுநீரக தொற்று ஏற்படும். சில நேரங்களில் பாலுறுப்பில் சில வியாதிகள் வருவதற்கும் வாய்ப்புண்டு. நாம் ரொம்ப எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கணும். அதே போல் சிறுநீர் கழிச்ச பிறகு நம்மளுடைய பாலுறுப்பை சுத்தம் செய்யணும். பெண்கள் பொதுவாகவே சிறுநீர் கழிச்ச பிறகு அவங்களுடைய பாலுறுப்பை சுத்தம் செய்வாங்க. அவங்க இந்த விஷயத்தில் ரொம்ப ஹைஜீனிக்காக இருப்பாங்க. ஆனால் ஆண்கள் இந்த விஷயத்தில் நூற்றுக்கு பத்து சதவீதம் பேர் தான் சுத்தம் செய்வாங்க. மீதி தொண்ணூறு சதவீதம் பேர் சுத்தம் செய்ய மாட்டாங்க. திருமணத்திற்கு முன்பு நீங்கள் சுத்தம் செய்யலை அப்படின்னா அந்த பிரச்சனை உங்களோட போயிடும். ஆனால் திருமணத்துக்கு பிறகு நீங்கள் சிறுநீர் கழிச்ச பிறகு உங்களுடைய ஆணுறுப்பை சுத்தம் செய்யலை அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கை துணையையும் பாதிக்கும். நீங்கள் உடலுறவு ஈடுபடும் போது அவங்களுக்கு சில தொற்றுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பால் உறுப்புகளை சிறுநீர் கழிச்ச பிறகு சுத்தம் செய்வது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு செயல் அப்படின்னு மருத்துவத்துறையில் அறிவுறுத்துறாங்க. ஆண்கள் தினமும் குளிக்கும் நேரத்திலாச்சு தன்னுடைய ஆணுறுப்பை சுத்தம் செய்வது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.